அறந்தாங்கி நகரத்தைச் சேர்ந்த ஜமாத்தார்கள் உங்க அத்தனை பேர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு அதிகபட்சம் நம்ம 5 to 10 நிமிஷத்துல முடிச்சிருவோம். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய நமது இந்த சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ் டி ராமச்சந்திரன் அவருடைய கருத்துக்களை கேட்டு இறைவன் நமக்கு வெற்றியை தர வேண்டும் என்ற எண்ணத்தோடு பிரார்த்தித்து கலைய இருக்கிறோம். எனவே உள்ளே உள்ளவங்க எல்லாம் எல்லாரும் வந்துருவாங்க. பல்லாயிரம் பேர் கூடக்கூடிய இந்த துவாவை அல்லாஹ் அங்கீகாரப்ப என்ற நம்பிக்கையோடு ஆரம்பமாக கண்டன உரை. அதான் உள்ள அந்த பெண் சொன்ன சொல்லுறாங்க, 5 நிமிஷம் எல்லாரும் வெளியே வந்துருவாங்க.
நம்ம ஆரம்பிச்சிருவோம்.
அதனால நம்ம அதுக்குள்ள முடிச்சிருவோம். அவங்க வந்தவொடனே முடிச்சிடறோம்.
வெயில் வெயில் ஆரம்பிச்சிருவோம்.
இப்ப ஆரம்பமாக சிபாத்தில இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய MSF மாநில துணை செயலாளர் சிபாத் இலாஹி அவர்கள் ஓரிரு நிமிடங்கள் கண்டன உரை.
முன்னாடி போங்க.
எம்எல்ஏ பக்கத்துல
கொஞ்சம் கீழே இறங்குங்க, லைட்டா இறக்க முடியுமா?
இந்த போராட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய சட்டமன்றத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய ராமச்சந்திரன் அண்ணன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். மேலும் இந்த சிறப்புமிக்க கண்டன உரைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தலைவர், செயலாளர் மற்றும் அனைத்து விதமான நண்பர்கள், சகோதரர்கள், ஜமாத்தார்கள் அனைவர்களையும் அன்போடு வரவேற்கிறோம். அன்பானவர்களே, இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசுடைய சூழ்ச்சி மிக விசாலமாகிக் கொண்டே இருக்கிறது. நம்முடைய இந்தியா என்று சொன்னாலே உலகத்தில் மிக பிரம்மாண்டமாக பெருமையாக பேசப்படக்கூடிய ஒரு நாடு இந்திய நாடு. காரணம் என்னவென்று சொன்னால், மதச்சார்பற்ற நாடு இந்த இந்திய நாடு, வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடு இந்த இந்திய நாடு. இப்படிப்பட்ட வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள இந்த இந்திய நாட்டிலே, மதச்சார்பற்ற இந்த இந்திய நாட்டிலே எப்பொழுது மோடி தன்னுடைய காலை எடுத்து இந்த நாட்டில் வைத்தாரோ, தன்னுடைய பிரதமர் என்ற பதவி ஏற்றாரோ, அன்றிலிருந்து இந்த நாடு அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. மோடி சாதித்தாரா, மோடி செய்த சாதனையா அல்லது சோதனையா என்று பார்க்கிற பொழுது மிகப்பெரிய சோதனையாக இருக்கிறது. ஒவ்வொரு சட்டங்களையும் நீங்கள் எடுத்து பாருங்கள். இஸ்லாமியர்களுக்கு எதிராக இஸ்லாமியர்களை அடித்து நொறுக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசு ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, நாம் ஏன் கண்டிக்கிறோம், நாம் ஏன் இதை எல்லாம் போராடுகிறோம் என்று சொன்னால், நாம் இன்றைக்கு வக்ஃபு செய்யப்பட்ட பள்ளிவாசலில் தொழுது விட்டு வந்திருக்கிறோம். இந்த பள்ளிவாசல் அல்லாஹுக்காக வக்ஃபு செய்யப்பட்ட பள்ளிவாசல். அதுபோல இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வக்ஃபுக்களும் அல்லாஹுக்கு சொந்தமானது. அந்த அல்லாஹுக்கு சொந்தமானதை உரிமையாக நினைப்பதற்கு இந்த மத்திய அரசு முடிவெடுத்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இதை ஒருபோதும் உண்மையான ஒரு மூமின்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. எந்த ஒரு மடையனும் இந்த சட்டத்தை ஏத்துக்கிற மாட்டான். யோசிச்சு பாருங்களேன், ஒரு முஸ்லிமான ஒரு மனிதர் இருக்கிறார், அவர் மதம் மாறி இந்துக்கு போயிட்டார். இந்துக்கு போனதற்கு பின்னால அவர் சொத்தை இந்து அறநிலைத்துறைக்கு எழுதி வைக்கிறாரு, அதை நாங்க வாங்கிக்கிறோம்னு இந்த மத்திய அரசு சொல்லுது. அதே ஒரு இந்து சகோதரர் இஸ்லாத்திற்குள்ளே வருகிறார், முஸ்லிம் ஆகினதுக்கு பின்னால தன்னுடைய சொத்தை இஸ்லாமிய இந்த சொத்துக்கு வக்ஃபு வாரியத்திற்கு நாங்க எழுதி வைக்கிறேன்னு சொன்னா அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. 5 வருஷம் நீ இஸ்லாமியர்களாக பிராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை இந்த மத்திய அரசு போட்டிருக்கிறது. இது போல எத்தனை எத்தனை சட்டங்கள் இஸ்லாமியர்களை முஸ்லிம்களை ஒடுக்குவதற்காகவே இந்த சட்டங்களை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு எத்தனையோ சட்டங்கள், இன்னைக்கு தலா முத்தலாக்கிலிருந்து, பாபர் மஸ்ஜிதிய பிரச்சனையிலிருந்து, CAA NRC பிரச்சனையிலிருந்து ஒவ்வொன்றும் இன்னைக்கு மோடி என்ன சாதிச்சாரு என்று சொன்னால் முஸ்லிம்களை சோதனை செய்து கொண்டிருக்கிறார். முஸ்லிம்களை முழுமையாக இந்த நாட்டை விட்டு விரட்டுவதற்கான முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் எல்லாம் வந்தோரிகள் அல்ல, நாமெல்லாம் வேற நாட்டிலிருந்து உள்ள வந்தவங்க அல்ல. இன்னைக்கு எந்த அளவுக்கு மக்களுடைய எண்ணத்தை வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா, இவர்கள் வந்தேரிகள், இவர்கள் எங்கேயோ என்று இந்த நாட்டை விட்டு விரட்டப்படக்கூடியவர்கள், முஸ்லிம் என்றால் அருவருப்பாக பார்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு இன்றைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். அன்பானவர்களே, முஸ்லிம்கள் கூட அந்த உள்ளத்தில் அப்படி சிந்தனை வரக்கூடிய அளவுக்கு இவர்களுடைய சித்தாந்தத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். அன்பானவர்களை, யோசித்து பாருங்கள். இந்த இந்திய மண் என்பது, இந்த மண்ணுக்காக உயிரை நாம் கொடுத்திருக்கிறோம், இந்த மண்ணுக்காக அர்ப்பணித்திருக்கிறோம், மரணித்திருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு நிகழ்விலும் நம்முடைய பங்கு இருக்கிறது. ஆகவே இந்த மோசமான
இந்த வகையில எங்களுக்கு நாங்களே எதுவும் செய்துவிட முடியாது. அல்லாஹ் ரசூல் என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதைத்தான் செய்ய முடியும் என்ற கட்டுக்கோப்போடு வாழக்கூடியவர்கள் தான் இஸ்லாமியர்கள். இந்த கட்டுக்கோப்போடு கண்ணியம், கடமை, கட்டுப்பாடு வாழக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கு இருக்கக்கூடிய இந்த வக்ஃபு சொத்தை திருடுவதற்காக வேண்டி சட்டம் போட்டு ஒரு கூட்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது, வந்து விட்டது. அதை அடக்குவதற்காக வேண்டிதான் நீதிமன்றம் இப்படி தலையிட்டு நல்லதொரு தீர்ப்பை வழங்குமாறு நாம் கேட்டுக்கொண்டு அதற்காக வேண்டிதான் இந்த கண்டன கூட்டம். மிக விரைவில் இந்த ஒன்றிய அரசு வீழும் சாவும், அடிக்க அடிக்க அம்மியும் அமரும் என்று சொல்வார்கள். அடிக்க அடிக்க அம்மியும் அமரும், அமித்ஷாவும் நகருவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன்.
நரே தக்பீர்.
நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர்.
இப்போது கண்டன முழக்கம், அவர் என்ன சொல்றாரோ அதையே அப்படி திருப்பி சொல்லுங்க. அது ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் முடிஞ்சிடும். அதை தொடர்ந்து நம்ம எம்எல்ஏ அவர்கள் வந்து பேசுவாங்க. இதற்கு மிகவும் ஒத்துழைப்பு கொடுத்த ஜமாத்துல் உலமா பேரவை, இந்த பள்ளியுடைய தலைவர் அண்ணன் ஷேக் அப்துல்லா அண்ணன் அவர்கள், இந்த பள்ளியுடைய நிர்வாகம், இந்த ஊர் ஜமாத்தார்கள், உங்கள் அத்தனை பேர்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் இங்கே கூடியிருக்கிற அத்தனை பேர்களுக்கும் பேரருள் புரிந்து நல்வாழ்வு தர வேண்டும் என பிரார்த்தித்து கண்டன முழக்கத்தை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய மாவட்ட துணைத் தலைவர் அன்பு சகோதரர் அப்துல் பாசித் அவர்கள் இப்போது பேசுகிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், வக்பு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
அபகரிக்காதே, அபகரிக்காதே, அபகரிக்காதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
வக்பு சொத்தை அபகரிக்காதே. இறைவன் சொத்தை அபகரித்தால் அழிவு நிச்சயம் மறைவாது.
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 வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, முஸ்லிம் சொத்துக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. முஸ்லிம் சொத்துக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே, பிரிக்காதே, பிரிக்காதே.
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
மதத்தின் பேரால் மக்களை பிரிக்காதே, பிரிக்காதே, பிரிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காதே.
மதத்தின் பேரால் மக்களை பிரிக்காதே.
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே. துண்டு துண்டு.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
வெறுப்பு அரசியலை நிராகரிப்போம், நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
வெறுப்பு அரசியலை நிராகரிப்போம். நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
வெறுப்பு அரசியலை நிராகரிப்போம்.
வெறுப்பு அரசியலை நிராகரிப்போம்.
பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம்.
அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம்.
அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
நிலைக்கட்டும், நிலைக்கட்டும்.
நிலைக்கட்டும், நிலைக்கட்டும்.
சமூக நல்லிணக்கம் நிலைக்கட்டும்.
சமூக நல்லிணக்கம் நிலைக்கட்டும்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
பாசத்திற்கே பணிய மாட்டோம்.
பணிய மாட்டோம்.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
மதச்சார்பை வெல்லட்டும்.
மதச்சார்பின்மை வெல்லட்டும்.
இந்தியர்கள் ஒற்றுமை வெல்லட்டும்.
இந்தியர்கள் ஒற்றுமை வெல்லட்டும்.
நாரே தக்பீர்,
சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களுக்கு முஸ்லிம் லீக்கின் சார்பாக இங்கே இந்த பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
நரே தக்பீர்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர். பை கொடு. பை பை பை.
ஜமாத் தலைவர் அண்ணன் எஸ்
வாட்டு வாட்டு.
என் ஷேக் அப்துல்லா அண்ணன் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் சாதிக் அலி ஹஜரத் அவர்கள் இந்த பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள்.
எம்எல்ஏ பொண்ணோட
எம்எல்ஏ அவர்களுக்கு ஜமாத் சார்பாக ஜமாத் தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள்.
நரே தக்பீர்.
தலைவர் அவர்களுக்கு ஷேக் அப்துல்லா அவர்கள், அண்ணன் ஷேக் அப்துல்லா அண்ணனுக்கு மாவட்ட தலைவர் அவர்கள். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பான ஏற்பாடு செய்த சிபா திலாகி அவர்களுக்கு
பொன்னாடை போட்டு
துணைத் தலைவர் அப்துல் பாசித் அவர்கள்.
இந்த கண்டன உரையை நமது சட்டமன்ற மாவட்ட ஜமாத் உலமா தலைவர் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர்
கொண்டாடுங்க, போங்க.
ஜமாத் துண்டு இருக்கு.
துண்டை கொடுங்க.
நிறைவாக சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இப்போது கண்டன பேருரை அரை நிமிஷம் கோஷம் போட்டு கலைஞ்சிடும் இன்ஷா அல்லாஹ். அவ்வளவுதான் இன்ஷா அல்லாஹ்.
அது யாரு?
நன்றி. நேரத்தின் அருமை கருதி ரத்தன சுருக்கமாக பேச விளைகிறேன். காரணம், வெயிலின் உச்சத்தில் இருக்கிறது, நாமும் கோபத்தின் உச்சத்தில் இருக்கின்றோம். இரண்டும் கலக்க வேண்டாம். அதனால் ரத்தன சுருக்கமாக பேசி என்னுடைய பேச்சை நிறைவு செய்ய விரும்புகிறேன். நமது மக்கள் விரோத ஒன்றிய பாஜக அரசின் வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி நமது இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் புதுக்கோட்டை மாவட்டம் திரு ஹாஜி
தலைமை
தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் ஹாஜி எஸ் ஏ முகமது அஷ்ரப் அலி அவர்களே, ஜமாத் தலைவர் அருமை அண்ணன் SNS அவர்களே, வரவேற்புரையாற்றிய அப்துல் பாசித் அவர்களே, மீரான்கனி இம்தாதி அவர்களே, மௌலவி ஷிபாத் நூரணி அவர்களே, மாவட்ட ஜமாத்துல் உலமா தலைவர் அவர்களே, சாதிக் அலி அவர்களே, ஜவஹர் சாதிக் அவர்களே, முகமது பாட்ஷா அவர்களே, காங்கிரஸ் கட்சி வட்டார தலைவர்கள் முத்து அவர்களே, நகர தலைவர் வீராசாமி அவர்களே, காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மை அணி மாவட்ட தலைவர் அசாருதீன் அவர்களே, நூர் முகமது அவர்களே, மரியவர்கள் அவர்களே, அஜயகுமார் கோஷ் அவர்களே, ஜாலுதீன் அவர்களே, முகமது அபுதாலிப் அவர்களே, அலாவுதீன் மோகன் மற்றும் இங்கே குழுமியிருக்கின்ற கிரீன் முகமது அண்ணன் அவர்களே, TNN Peersekaran அவர்களே, பஷீரன் அவர்களே, உங்க பேரு சொல்லுங்க. ஷேக் அருமை அண்ணன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நேற்று ஒரு இனிமையான செய்தியை நாம் அனைவரும் பார்த்திருப்போம். இடைக்கால நிவாரணம் வழங்கியிருக்கிறது உச்ச நீதிமன்றம். இடைக்கால நிவாரணம் வழங்கியிருக்கிறது உச்ச நீதிமன்றம். 5ஆம் தேதிக்கு மறுபரிசீலனை மறு விவாதம் நடக்கும் என்று உச்ச நீதிமன்றத்தில் நமது தமிழக மாண்பு முதலமைச்சர் அருமையண்ணன் தளபதியார் தலைமையில போட்டிருக்க மனு ரிட் பெட்டிஷன்லாம் எடுத்து ஒரு இடைக்கால தடை என்று அறிவித்திருக்கிறார்கள். வக்ஃபு என்பது பொதுமக்கள் கொடை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு நல்லெண்ணத்தோடு ஒரு மனிதன் இஸ்லாத்திலே போட்டிருக்கோம். ஒரு மனுஷன் இறந்ததுக்கு அப்புறம் எப்படி வாழணும்னா, ஒண்ணு தான் செய்யும் கொடையினால், அதான் முதல். ரெண்டாவது, தனக்கு தான் இறந்தது பின்பு தான் கற்ற கல்வி கற்ற அறிவு மற்றவர்களுக்கு பகிர்த்தும் கடத்தும் விதத்திலே இருக்க வேண்டும். மூன்றாவது, அவன் மறைந்த பின்பு தன் பிள்ளைகள் தனக்காக துவா செய்ய வேண்டும். இதுதான் மூணு இஸ்லாத்தை சொல்லியிருக்கு. இதுல முதல்ல சொல்றது கொடைதான். ஐம்பெரும் கடையிலே ஜகாத் தான் சொல்றாங்க. அப்படி தன்னுடைய நிலங்களையும் ஒரு நல்ல இயக்கத்துக்கு மக்கள் தான் இருந்தாலும் இல்லாட்டும் மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்திலே கொடுக்கப்பட்ட சொத்துக்களுக்கு 2013 வக்பு என்பது 1913 இந்தியாவில சட்டம் கொண்டு வரப்பட்டது. 2013 இதே மாதிரி சட்ட திருத்த மசோதா ஒன்று நடந்தது. அப்போது காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கு. அப்ப கொண்டாந்த இந்த சட்டத்தை மாற்றியமைக்க வேண்டும். இருக்கிற சட்டம் நல்லா இருக்கிற சட்டத்துல பிளவு ஏற்படுத்த வேண்டும். நம்ம ஊர் பக்கம் சொல்ற மாதிரி களங்கள்ல தான் மீன் பிடிக்கணுமாங்க இல்லையா? களங்கள்ல மீன் பிடிக்கணும்னு நினைக்கிற பாரதிய ஜனதா ஆட்சியோட அரசாங்கத்தோட நினைவு கண்டிப்பாக நிறைவேறாது. எங்கள் தலைவர் ராகுல் காந்தி முதலே சொன்னார், இந்த சட்டம் என்பது மக்கள் விரோத சட்டம் இல்ல, சட்டத்துக்கும் புறமான சட்டம், அரசியலமைப்புக்கு புறம்பான சட்டம். ஆர்டிகல் 25, 26 ஒரு மனிதன் எந்த சுதந்திரமாக எந்த மதத்தையும் நம்ம நாட்டுல மதசார்பின்மை நாடு முன்னாடி பேசுற சகோதரர் சொன்னது போல வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான் நம்ம தாரக மந்திரம். எந்த மதத்தையும் நம் விருப்பத்திற்கேற்ப we have the freedom to religion, எந்த ரிலிஜனா இருக்கும் அதுக்கு புறம்பான சட்டம். இது கோர்ட்டுக்கு சென்றால் செல்லாதுன்னு முதல் முதல் சொன்னது எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். அதே போல இது உச்ச நீதிமன்றத்துக்கும் சென்றிருக்கிறது, இடைக்கால நிவாரணம் வந்திருக்கிறது. இதற்கு முன்னெடுப்பாக நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அருமையண்ணன் தளபதி அவர்கள், உங்களுக்கு தெரியும், ஒரு கவர்னரை போட்டு சட்டசபையில நாங்களா இருந்தோம். எந்த தீர்மானம் போட்டாலும் அது நிறைவேறாம இருந்துச்சு. பெரிய கொட்டா கொட்டுற மாதிரி உச்ச நீதிமன்றம் ஒரு பெரிய கொட்டை கொட்டி இதுவரைக்கும் இந்திய வரலாற்றில ஒரு 10 தீர்மானங்களை உச்ச நீதிமன்றம் அறிவித்து சட்டமாக இதுதான் முதல் முறை. அதுவும் தமிழகத்திலே தான் வழிகாட்டி முதல் முறையாக அதை அமல்படுத்தியிருக்கின்றோம். இதெல்லாம் சொல்ல காரணம், இந்திய லெவல், தமிழ்நாட்டு லெவல் எப்படி திராவிட முன்னேற்ற கழகம், இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் இப்படி போன்ற ஏனைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் சிறுபான்மையினர் மக்களுக்கு அரணாக இருக்கிறதோ, தேசிய லெவலிலே காங்கிரஸ் மட்டும்தான் பிஜேபி என்றும் வீழ்த்த முடியும். இப்பொழுது குஜராத்திலே ஆரம்பிக்கப்பட்ட எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், நீங்கள் செய்திகள் பார்த்திருப்பீர்கள், குஜராத்தில் இருக்கிறார். நேற்று கூட ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறார், காங்கிரஸ் குஜராத்திலேருந்து ஆரம்பிச்சது, மீண்டும் குஜராத்திலேருந்து எழும். அங்கே மக்கள் நீண்ட நாட்களாக ஒரு மறு ஆட்சி எதிர்பார்க்கிறார்கள். ஒரு மாற்றம் குஜராத்தில் ஆரம்பித்து எங்கள் மறைந்த முன்னாள் தலைவர் அண்ணன் குமரி ஆனந்தன் பேச்சு எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. அழகா ஒண்ணு சொல்லுவாரு, அவர் பாஷையில சொல்லணும்னா, ராகு காலம் முடிஞ்சு இனி ராகுல் காலம் வர இருக்கிறது என்பார்கள். அந்த காலம் இருக்கிறது. அவர் வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்பாக சட்டத்திட்டமாக சட்ட வல்லுநர்களோடு போராடி உள்ளபடியாக இந்த திட்டம், இந்த சட்டம் திரும்பி பெறவிடும். இல்லை என்றாலும் நம்ம போராட்டம் தொடரும். எப்படி இருந்தாலும் காங்கிரஸ் வந்தோன்னே இந்த சட்டமா இருக்கட்டும், CW NRC இருக்கட்டும், இந்த மாதிரி மக்கள் விரோத சட்டங்களை, மக்கள் ஏற்கனவே ஏற்றுக்கொண்ட சட்டங்களை அதில் குந்தகம் விளைக்கும் விதமில்லை, பிரிவினாவாதம் உண்டாக்கும் வகையிலே ஏற்படுத்துகின்ற சட்டங்களை கண்டிப்பாக பின்வாங்குவோம். இதற்கு காங்கிரஸ் கட்சி என்றும் துணை இருக்கும் சொல்லி உங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இந்த நிகழ்ச்சியை மகிழ்ச்சி கொண்டு உங்களை மீண்டும் சந்திப்போம் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.